அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களை மாற்றப்போகும், உங்களுடைய உறவுகளை மாற்றப்போகும், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு ஆள். வாழ்க்கையில் நமக்கு ஏதேனும் ஒரு முக்கியமான நபர் வந்த பிறகு தான் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நமக்கு மாறும். அதேபோல் முக்கியமான ஒரு பொருளை, அசைக்க முடியாத ஒரு சொத்தை, ஒரு வீட்டை அல்லது ஒரு வேலையை, ஒரு தொழிலை நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் தான் நம்மளுடைய வாழ்க்கையே மாறும். அது ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், அல்லது ஒரு வேலை தொழில், ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு ஒரு நபர் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இது நடந்தே தீரப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத மாபெரும் சம்பவம் நிகழப்போகிறது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிற பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Rahu ketu பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கோச்சார் ரீதியாக உங்களுடைய meena ராசியில் வேறு எந்த கிரகமும் இல்லை சனி பகவானை தவிர. சனி பகவான் யாருன்னா உங்களுடைய Uthrattathi நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நெருங்கிய அல்லது விரோதியாக துரோகியாக இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம கிட்டத்தில் வருவாங்களா அப்படின்றத காட்டக்கூடியதே இரண்டாம் வீடு. அப்போ மீனத்திற்கு இரண்டாம் வீடுன்னு பார்த்தா மேஷம். மேஷத்தில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை. ஆனால் Rahu பன்னிரெண்டிலிருந்து தன்னுடைய பதினொன்றாம் பார்வை நிழல் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு Rahu நட்பு கிரகம், அதை மறந்துடாதீங்க. அதனால் கெடுதல் செய்யக்கூடிய உறவு குடும்பத்தில் வந்து சேராது. ஆனால் பெண் வரவு உண்டு. அது மாமியார் வீட்டு வழிகளிலிருந்து சில பெண் வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அல்லது குழந்தை பாக்கியம், பெண் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பெண் சம்பந்தப்பட்ட ஒரு உறவின் மூலமாக உங்களுக்கு நிலம் சம்பந்தமான property போன்ற விஷயங்கள் அல்லது உங்கள் கைக்கு ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு தொடர்பு ஏற்படும். உங்களுடைய பொருளாதார ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ஸ்டேட்டஸை காப்பாற்றக்கூடிய சம்பவம் அந்த உறவால் நடக்கும். அதேபோல் மிக முக்கியமாக வெளிநாடு, வெளிமாநிலம், ஆறாவது வேறு மொழி பேசக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட பெண்களுடைய சில தொடர்புகளோ அல்லது ஆண்களுடைய தொடர்புகளோ ஏற்பட்டு அதன் ரீதியாக உங்களுக்கு சொத்து, அதாவது நிலம் அல்லது உங்கள் கைக்கு ஒரு பண வரவை கொடுத்து வைப்பார்கள். அதாவது நீங்கள் விரயம் பண்ணது, காணாமல் போனது, உங்களுக்கு செலவானது, அதீத செலவு இப்படின்னு காசு பணத்தை ரொம்ப நம்ம விரயம் பண்ணிட்டோம், இந்த நேரத்தில் நமக்கு யாராவது காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உதவிகள் கிடைக்கும். முதல் அடுத்தபடியாக நிச்சயம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு படிக்கின்ற இடங்களில், வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையோட அறிமுகம் கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமணமாகாத உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்து தீர்மானிக்கக்கூடிய துணை என்பது நீங்கள் படிக்கக்கூடிய இடங்கள்லையோ அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ இந்த வருடம் அறிமுகமாவதற்கும் அதனுடைய வெளிப்பாடுகள் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக நெருங்கிய ஒரு சம்பந்தம் அப்படின்றது கண்டிப்பாக அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தாயினுடைய பிணைப்பு எப்பொழுதுமே உண்டு இவங்களுக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இரவில் பிறந்தவர்களுக்கு ஆ தந்தைக்கு காரகம் சனி பகவான். சரிங்களா? அதே போல் சூரியனுக்கு பகை கிரகம் சனி பகவான். அதனால் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தந்தைக்கும் இவர்களுக்கும் இருக்கும் இணைப்பை விட, நெருக்கத்தை விட தாயினுடைய நெருக்கம் அதிகம். அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தாய் ஸ்தானத்தின் மூலமாக, தாய் வழி உறவுகள் மூலமாக புதியதொரு tholil அல்லது வேலைக்குண்டான அமைப்பு அந்த முக்கியமான உறவுகள் மூலமாக அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அல்லது இந்த வேலை tholil அமையலை அப்படின்னா தாய் வழி உறவுகளில் மிக முக்கியமான தாய்மாமன் கூட சொல்லிக்கலாம். அந்த மாதிரி உறவுகள் மூலமாக ஒரு சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், டூ வீலர் அல்லது கார் வண்டி வாகனம் அல்லது ஒரு வீடு வாங்கி கொடுப்பது, ஒரு நிலம் வாங்கி கொடுப்பது அல்லது ஒரு கோல்டு வாங்கி கொடுப்பது போன்ற விஷயங்கள் ஏற்படும். ஸோ இந்த நபர் மூலமாக அது நடக்கும். ஆக மொத்தம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த உறவுகள், நான் மேற்கொண்டு சொன்ன உறவுகள் சில நன்மைகளும் சரி, அப்படியே அந்த கெடுதல் செய்யக்கூடிய உறவுகளும் இருக்கு இல்லையா? சில உறவுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சில கஷ்ட நஷ்டங்களும் ஏற்படும். அப்படி பார்க்கும்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சகோதர சகோதரிகள் மூலமாக சிறிதளவு kadan ஏற்பட, சிறிதளவு மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு. இதில் kadan பிரச்சனை, செலவுன்றது கொஞ்சம் அதிகமாக ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதேபோல் முக்கியமாக தாத்தா போன்ற உறவுகள் இருந்தால் அந்த உறவுகள் மூலமாக அதீத செலவுகள், தேவையில்லாத இடமாற்றங்கள், பயணங்கள் ஏற்படும். அல்லது Family யில் யாராவது அரசியல் தொடர்பு இருந்தால் அவங்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சரிங்களா? மற்றபடி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதீதம் நடைமுறைகள் உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உறவுகள் மூலமாக. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மிக முக்கியமாக இந்த வருடத்தில் செய்ய வேண்டிய, அதாவது உறவுகளுக்காக செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக பன்னீர் திராட்சை மாலை என்று சொல்லக்கூடிய அந்த மாலை கால பைரவருக்கு அணிவித்து வணங்கிவிட்டு வருவது இவர்களுக்கு உறவுகளால் ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து காப்பாற்றும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.